சூலூரின் திருமண பந்தங்களின் முகமாக திகழும் ஸ்ரீ தாரணி திருமண தகவல் மையம். இதன் உரிமையாளர் ராமசாமி ஐயா.
சூலூர் பகுதியிலேங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த தாரணி திருமண தகவல் மையம் நடத்தி வர்றேங்க. இது வந்து எல்லா சமுதாயத்துக்கான திருமண தகவல் மையமுங்க. இதில் வந்து முக்குலத்தோர், கொங்கு வேளாள கவுண்டர் அனைத்து சமூகத்தினருமே அணுகி ஜாதகங்கள், பொண்ணு ஜாதகம், பையங்க ஜாதகமெல்லாம் என்கிட்ட பதிவு பண்ணிங்க. சிறப்பானது அவங்களுக்கு தகுந்தாற் போல் ராசி, நட்சத்திரம், படிப்பு, வேலை சம்மந்தம், குடும்ப சம்மந்தமாக சிறப்பாக செஞ்சு கொடுப்பணுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கல்யாணத்துக்கு மேலே தான் இருக்குங்க. நம்ம சூலூர் எல்லா தெருவுலேயும் எல்லா பக்கமும் திருமணங்கள் நான் செஞ்சு வச்சுருக்கிறேங்க.
இதுவரைக்கும் ஐநூறு திருமணங்களுக்கு செஞ்சு ம் ம் ம்
செஞ்சு வச்சுருப்பேங்க. எல்லாம் போட்டோ போட பொண்ணு மாப்பிள்ளைகளோட எந்த திருமணத்துக்கு போனாலும் தாரணி திருமண அமைப்பாளருங்கிறது ஒரு அறிமுகமாக எல்லாருமே பேசுவாங்க, எல்லாருக்கும் ஜாதகம் கொடுப்பாங்க.
இப்போ வியாபார நோக்கம் இல்லாமல் அவங்களுக்கு அவங்களுடைய வந்து மன வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்க வேண்டியது.
மன வாழ்க்கை சிறப்பாக சிறப்பாக இருக்கிறதுக்காக அவங்க பசங்க பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணுமோ பொண்ணு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து கொடுப்பாங்க. அப்புறம் வசதி வாய்ப்பு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட பேசி அந்த அமௌண்ட் வாங்கிக்கணுங்க. ஏழைகள் இருந்தாலுமே அவங்க வசதி பொறுத்து எந்த குறைந்த இடத்துல வசதி இல்லைனாலும் கூட இலவசமாக கூட அந்த ஏழைகளுக்கு செஞ்சு கொடுப்பணுங்க.
ம்
பொண்ணுங்க பசங்க எல்லாம் ஃபோட்டோ ஜாதகத்தோடு நான் நேரடியாக பார்த்து விசாரிச்சுட்டு வந்துடுங்க. பொண்ணு பொண்ணுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளைக்கு தகுந்த மாதிரி நேரடியாக நானே போய் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடெல்லாம் நேரடியாக பார்த்துட்டு வந்து உண்மை நிலையும் இது வரைக்கும் செஞ்சவங்களேருந்து எல்லாம் சிறப்பாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அந்த வாழ்த்துக்கள் எனக்கு இன்னும் இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குதுங்க.
இப்போ நீங்கள் வந்து பின்னணியை வந்து அறிந்து ஆராய்ந்து தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நேரடியாக நானே பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஈரோடு சேலத்து வரைக்குமே போயிருக்கிறேங்க. எல்லா பக்கம் நேரடியாக போய் பார்த்து விசாரிச்சுட்டு தான் இப்போ என் பொண்ணுக்கு எப்படி பார்க்கணும், என் பையனுக்கு எப்படி பார்க்கணும், அதை மாதிரி தாங்க எல்லாத்துக்குமே திருமணம் செஞ்சு வச்சுருக்கேன். சூலூர் பொறுத்தளவு எல்லாம் சுற்று வட்டார கிராமத்தை பொறுத்தளவு எல்லாத்துக்குமே என்னை அறிமுகமாக தெரியுமுங்க. எல்லாருமே என்கிட்ட உண்மையாக செஞ்சு வைக்கிறேன். எல்லாம் இன்னும் இது வரைக்குமே ஜாதகங்கள் வந்து எனக்கு வந்துகிட்டே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஜாதகம் ரெண்டாயிரம் ஜாதகத்துக்கு பதிவாக என்கிட்ட பதிவு வந்துகிட்டே இருக்குமுங்க.
அனுபவங்களாக வந்திருக்கா?
ஆ வந்திருக்குதுங்க. திருமணம் பின்னாடி வந்து பிரச்சனைகள் வருமுங்க. சொல்லுவாங்க இந்த மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன அது நம்ம வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறது நம்ம பொறுப்புங்க. நான் அது அது வரைக்கும் திருமணம் செய்ய வரைக்கும் என் பொறுப்புங்க. அதுக்கு பின்னாடி நான் இங்கே விதிமுறைகள் போட்டிருக்கிறேனுங்க. அதுக்கு பின்னாடி வர்ற கஷ்ட நஷ்டங்கள்லாம் அவங்க தான் ஏற்றுக்கணுங்க. அது குடும்பத்துக்காரர் விசாரிச்சுக்கணும், செஞ்சுக்கணும்.
ம்.
அப்புறம் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்து போனால் தான் எங்கள் வாழ்க்கைங்க.
ஆமாம்,
பிடிவாதமாக இருந்தால் வாழ்க்கைக்கு மருந்தே இல்லைங்க.
கண்டிப்பாக
பொண்ணை மாப்பிள்ளை புரிஞ்சுக்கணும், மாப்பிள்ளை பொண்ணை புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சு நடந்தால் தான் வாழ்க்கைங்க. அது சிறப்பாக இது வரைக்கும் நான் பேசி திருமணம் செஞ்சு வச்சதில் எல்லாருமே நல்லா சிறப்பாக நல்லா இருக்காங்க.
கண்டிப்பாக
இந்த பக்கம் வந்து நீங்கள் யாரை கேட்டாலும் தாரணி திருமண தகவல் மையமாக ஆ சூலூர்காரா நீங்கள் அங்கே போங்கன்னு தான் சொல்லுவாங்க. நாம் பொண்ணு ஜாதகமும் மாப்பிள்ளை ஜாதகம் சொன்னாலே அவர் சொன்னால் நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
ம்.
நல்லா சிறப்பாக இருக்காங்க. நீங்கள் தாராளமாக உங்கள் பொண்ணோட பசங்க ஜாதகத்தை எங்கிட்ட பதிவு பண்ணி நலமுடன் வாழ நல்லா நான் வாழ்த்துவனுங்க. நல்லா உண்மையே பேசணுங்க, பொய்யெல்லாம் வராதுங்க. இது வந்து வாழ்க்கை பிரச்சனை.
கண்டிப்பாக
பொய் பேசுனா நம்ம பாதிப்போம். பொய் பேசி ஒரு திருமணம் செஞ்சு வச்சா அந்த அமைப்பாளர் தான் பாதிப்பாங்க. இது வரைக்கும் நான் சிறப்பாக இந்த ஏரியாவில் ஒரு திருமண மையம் நடத்தி வரேன்னா எனக்கு பின்னாடி எத்தனையோ பேர் திருமண மையம் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் ஃபீல் திருமண சேவை மையம் தான் எனக்கு மெயினாக.
கண்டிப்பாக இப்போ
அது எங்கேயோ போகிற திருநெல்வேலியில் பொண்ணு இருக்கிறாங்க, மதுரையில் பொண்ணு இருக்கிறாங்க, ஈரோட்டில் பொண்ணு இருக்காங்க. இந்த சூலூர் என்னை நம்பி எதுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க? அவங்களுக்கு என்னை தெரிஞ்சிருக்குது இல்லை, என் பொண்ணுக்கு பார்த்து கொடுங்க. ஒரே ஒத்த பொண்ணை வச்சுட்டு சேலத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து என்கிட்ட ஜாதகம் கொடுக்குறாங்க. போன வாரத்தில் தஞ்சாவூர்லேருந்து ஒரு பேரண்ட்ஸு இங்கே கோயம்புத்தூர் சூலூர் வந்து லாட்ஜ் எடுத்து தங்கி அவங்க பையனுக்கு பொண்ணுக்கு ஜாதகம் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க பொண்ணு பசங்க ஜாதகம் நான் யாரோ அவங்க யாரோ. ஏன்னா என்கிட்ட கொண்டு வந்து பொண்ணு ஜாதகத்தை கொடுத்து பதிவு பண்ணி ஜாதகம் நான் கொடுத்துட்ருக்கேன்.
கண்டிப்பாக
வாங்கிட்டு போய் இப்போ சென்னையில் மாப்பிள்ளை பொண்ணும் சென்னையில் இருக்கிறாங்க வேலையில். அவங்களுக்கு இந்த வாரம் அலைன்ஸ் காட்டியிருக்கேன் நான். சிறப்பாக திருமணம் நடைபெற நான் நல்லா ஆசீர்வதிக்கிறேன். சேவை
சேவை தொடர எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்க. எல்லோரும் சொந்த பந்தங்கள் உற்றாரவனு எல்லாம் ஒரு சகோதரத்துவமாக நட்போட உறவோட எல்லாருமே வாங்க, ஜாதகம் பதிவு பண்ணுங்க, சிறப்பாக பண்ணி கொடுக்குறேங்க. நம்பிக்கையான வாக்காக சொல்கிறேன், சிறப்பாக நல்ல.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என்னோடய ஃபோன் நம்பருங்க தொண்ணூற்றி எட்டுங்க நானூற்றி இருபத்தி ரெண்டுங்க நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க. இது நம்மளோட ஃபோன் நம்பருங்க. இந்த நம்பர் நோட் பண்ணிங்க, வந்து என்னை அணுகுங்க, சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேனுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்ங்க.